thirukarukavur கோவில் மூலவர் முல்லைவனநாதர் கர்ப்பரட்சாம்பிகை அம்மன், கருவை காக்கும் அம்மன் இந்த கர்ப்பரட்சாம்பிகை. thirukarukavur குழந்தை பாக்கியம் விரைவில் உண்டாக சுகப்பிரசவம் ஏற்பட இந்த கோவிலுக்கு வந்து மனதார வேண்டிக்கிட்டீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு நெய் பிரசாதமாக கொடுக்கிறார்கள். அந்த நெய்யை நீங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரிய அரை கிலோ நெய்யோடு மிக்ஸ் பண்ணி தினமும் இரவில் வந்து சாப்பிட்டு வந்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் பேரு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த மெடிக்கல் டேர்ம்ஸில் சொல்ல போனால் கிரிட்டிக்கல் ப்ரெக்னன்சியில் இன்ஃபல் இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் நிறைய வருகிறது. அந்த இஷ்யூஸ் எல்லாம் சால்வ் ஆகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பரட்சாம்பிகை அம்பாலை நீங்கள் தினமும் வந்து வேண்டி ஒரு முறை கோவிலுக்கு சென்று வந்தால் அந்த ப்ராப்ளம் சரியா சரியாகி சுகப்பிரசவம் நடக்கும். அதே மாதிரி முல்லைவனநாதர் இங்கே பார்த்தீங்கன்னா சுயம்புவாக இருக்கிறார். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், எந்த எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த முல்லைவனநாதர் வந்து சரி செய்கிறார். இங்கே நீத்துவர் வேதிகைன்னு ஒரு தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். அப்பொழுது வேதிகை க வந்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கௌதம முனிவரின் அருளால் வந்து கர்ப்பரட்சாம்பிகை வேண்டி கருவுற்றினார். ஒரு முறை வேதிகைக்கு பார்த்தீங்கன்னா முனிவரின் சாபத்தால் கரு கலைந்து விட்டது. அந்த கருவை காத்த கரு ஊனமாகி விட்டது. அந்த கருவை எடுத்து எடுத்து குடத்தில் வைத்து காத்த அம்மன் தான் இந்த கர்ப்பரட்சாம்பிகை அம்மன். அவ்வளோ ஒரு சக்திங்க இந்த கர்ப்பரட்சாம்பிகைக்கு. மோஸ்ட் பவர்ஃபுல் காட். அந்த கருவை காத்து அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த குழந்தையாக கொடுத்தவர் தான் இந்த கோவிலின் தல வரலாறு. thirukarukavur மூலவர் முல்லை.